Thank you, thank you so much. Vithai foundation இது மூலமாக பிளட் தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம்.
இது ஒரு awareness video கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
Video vertical.
நம்மளால முடிஞ்சது ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு, ஒரு கேன்சர் பேஷண்ட் கிட்ஸை காப்பாற்றுறது கூட இந்த பிளட்டு தேவைப்படும்.
Cut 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 cut.
Thank you. நீங்களும் வாங்க, பிளட்டு கொடுங்க, சந்தோஷமாக இருக்கும். மற்றவங்க நம்ம மனசு ஹாப்பியாக இருக்கும். Thank you, thank you, thank you. வணக்கம். இந்த விதை ஃபவுண்டேஷனில் பிளட் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எவ்வளோ உதவி எல்லாருக்கும் பண்ணியிருப்போம், அன்னதானம் பண்ணியிருப்போம், கோயில் உண்டியலில் காசு போட்டிருப்போம். அதெல்லாம் எல்லாருக்கும் சேர்ந்தே எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிளட் கொடுக்கறதால ஒரு கேன்சர் பேஷண்ட் குழந்தைங்களுக்கு பிளட்டு ப்ளீடிங் டிசார்டர் குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படுது. கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, thank you. I look like PR ஒரு டைலாக் ஒன்று பேசுகிறேன். ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நனையிறதும் தெரியாது, காயறதும் தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட குடம் மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட குடம். அக்கா டண்டன் அக்கா ஏ டனக்கு அக்கா வரதா வரதா. Thank you.
Great, super.
ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்க முடியும். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. நம்மளால அது பண்ணுவோம். ஓகேங்களா?
Thank you, thank you sir, thank you.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, எப்படி இருக்கு உங்கள் ஊரில் வெயில்லாம்? ரைட், ஓகே. இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா, வணக்கம் சார். இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா எக்மோர் சைல்ட் ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல். அங்கே வந்து இந்த பிளட் கேம்ப் நடக்குது. இன்றைக்கி பிளட்டு கொடுக்கறதுக்கு கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு பிளட்டு கொடுக்குறாங்க இன்றைக்கி. அதுதான் நான் போயின்னு இருக்கேன். பிளட்டு ப்ளீடிங் டிஸார்டர் கிட்ஸ் அவங்களுக்கெல்லாம் தேவைப்படுது பிளட். இன்றைக்கி விதை ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இந்த பிளட் கேம்ப் நடக்குது. இப்போ நான் அங்கே தான் போயின்னு இருக்கேன். பிளட் கொடுக்க விருப்பம் உள்ளவங்க அங்கே வாங்க. இன்றைக்கி மதியம் 2 மணி வரைக்கும். இந்த வீடு நீங்கள் பார்க்குறதுக்குள்ளே அந்த பிளட் கேம்ப் முடிஞ்சிட்ருக்கும். இதெல்லாம் அங்கே தான் போயின்னு இருக்கேன். வாங்க போகலாம். டிராஃபிக் இல்லை இன்றைக்கி, சண்டேன்றதால ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த எக்மோர் நேராக போயிட்டு லெஃப்ட்டு திரும்பணும்னு நினைக்கிறேன். சரி போகலாம். இங்கே வந்து மியூசியம் ஒன்று இருக்கும். அது பசங்களாம் நீங்கள் கண்டிப்பாக கூட்டின்னு வாங்க. இதுதான் சிறுவர் அருங்காட்சி, டைனோசர் இருக்குங்களா. இதுதான் மியூசியம். கனிமா லைப்ரரி இது உள்ளே தான் இருக்குது. இந்த மியூசியத்துக்கு நீங்கள் பசங்களை கூப்பிட்டு வந்து காமிங்க. அது வந்து செத்த காலேஜுன்னு அப்போல்லாம். செத்த காலேஜுன்னா மியூசியம். அந்த பழைய திமிங்கலம், இறந்து போன பொருட்கள்லாம் பாதுகாத்து வச்சுருப்பாங்க. பழைய காலத்து கல்வெட்டுக்கள், பழங்காலத்து தமிழர் இன வரலாறு எல்லாமே உள்ளே இருக்கும். அப்படியே ஒரு வாட்டி வந்து சுற்றி காமிங்க.
இந்த நேஷ்னல் ஆர்ட் கேலரி. இது உள்ளே கன்னிமாரா லைப்ரரி இருக்குது. நான் அடிக்கடி வருவேன், இப்போ வர முடியல. நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறப்போ நான் எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ கம்பெனி லே ஆஃப் விடுவாங்க. அப்போ வந்து இங்கே நான் படிச்சுட்டு இருப்பேன். உள்ள வீடியோ போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், டைனோசர் மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும் உள்ள. போர்டையும் பார்த்துங்க. எப்போ விடுமுறை நாள் Friday and national holidays leave. மற்ற நாள் காலைல 9லேருந்து சாயங்காலம் 5 மணிக்கு இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, உள்ளெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஓகே, அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலையம், எழும்பூர், சென்னை வந்தாச்சு. இது ஹாஸ்பிட்டல், கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. வெளியே போட்டுருப்பாருங்க, விதை ஃபவுண்டேஷன். அன்னை விதை, கல்வி விதை, வஸ்திர விதை, வாழும் விதை. ஓகே, இதுதான் விதை ஃபவுண்டேஷன். ஆக்சுவலாக இங்கே தான் பிளட் கேம்ப்பு. விதை ஃபவுண்டேஷன். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஓகே, thank you. ஆக்சுவலாக இந்த இடத்துல தான், இங்கே பா தம்பி, இந்த அவசர சிகிச்சை பகுதி பக்கத்தில் தான் பிளட்டு கொடுத்துட்டுருக்காங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக இன்ஸ்டியூட் ஆஃப் சில்ட்ரன்ஸ். இதோ வரேன்பா, வண்டி விட்டு வரேன். வண்டி டூ வீலர் எங்கே விட்றாங்க? சரி, டூ வீலர் விட்டு வந்துட்டேன். கிறிஸ்டின் இருக்காரா உள்ள? கிறிஷ் இதோ நான் வந்து பார்க்குறேன் நான். ஓ, டூ வீலர் பார்க்கிங் பெருசாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டூ வீலர் விட்டாச்சு. ஓகே, நம்ம பிரதர் ஆக்டர் அண்ட் மாடலிங் அவர் தான் நம்ம இங்கே வர சொல்லியிருந்தார். அவர் பேர் கிறிஷ். அவர் ஃபோன் பண்ணேன், நேராக உள்ளே வர சொல்லியிருக்காரு. உள்ளே போய் பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல் செம பெருசு இது. உள்ளே போகலாம். ஓகே, எந்த இடத்துல பிளட்னு பார்க்கலாம். வணக்கம் பிரதர். கை காமியார் போகிறாங்க அங்கே. இல்லை, இந்த பாருங்க, ஆக்டர் அண்ட் மாடலிங். வணக்கம் பிரதர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களை பற்றி வெளியே பேசியிருந்தேன். ஆக்சுவலாக இவர் நம்ம subscriber, follower, actor and modelling எல்லாம் இவர் தான் பண்ணிட்டுருக்காரு. இவர் தான் இன்றைக்கி பிளட் கேம்ப் நடக்கதா சொல்லியிருந்தார். சரி, நம்ம எவ்வளோ உதவியெல்லாம் யாருக்கும் பண்ணுறோம், ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு பிளட் தரலாம், தப்பு இல்லை இல்லையா? உதவி செய்வோம், உயிரை காப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போகலாமா? நான் சொன்ன விதை ஃபவுண்டேஷன்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் இங்கே தான் பிளட் வந்து கிளியர் பண்ணுறாங்க. ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதெல்லாம் இங்கே. நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ் வரவங்க உள்ளே வாங்க. இது ஃபுல்லாக இங்கே தான். ஃபுல்லாக செக் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்பாங்க உங்ககிட்ட. என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டு தான் அப்புறம் வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். இந்த இடத்துல வந்து பிளட் வந்து டெஸ்டிங் கொடுத்தாங்க. ஹியூமோக்ளோபின்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இவங்கெல்லாம் பிளட் கொடுத்துன்னு தான் இருக்காங்க.
Thank you. நீங்களும் பிளட்டு கொடுங்க, உதவி செய்வோம், உயிரை காப்போம். இது ஒரு கேன்சர் பேஷண்ட்டுங்களுக்கு, cancer kids, bleeding blood disorder, அந்த மாதிரி பசங்களுக்கு தான் இந்த பிளட் கொடுத்துருக்கோம். எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம். இந்த உதவி பண்ணுறதுல பல உயிர்களை காப்பாற்றணும். Thank you. So என்னுடைய பிளட் அங்கே எடுத்துன்னு போயிருக்காங்க. அங்கே பாருங்க, இந்த இப்போ எடுத்துட்டாங்க இருந்து வந்து பிளட்டு. சார் மறைச்சி நிற்கிறாரு. ப்ளட்டை பார்த்தா மயக்கம் ஆகிடும்னு சொல்லிட்டு இதோ அந்த சிஸ்டர் கையில் வச்சுருக்கதான் என்னோடய ப்ளட்டு. அதோ கொடுத்து வந்தாச்சு. வந்தோடனே சிஸ்டர் நம்மளுக்கு தேங்க்யூம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay, thank you. ஒரு டெய்லி பிளட் கொடுத்தா டெய்லி மாதம் கிடைக்கும் போல இருக்குது. Right, okay. Thank you, thank you so much. Vithai foundation இது மூலமாக பிளட் தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம். Video vertical.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளால முடிஞ்சது ஒரு உயிரை காப்பாற்றுறது, ஒரு கேன்சர் பேஷண்ட் கிட்ஸை காப்பாற்றுறது கூட இந்த பிளட்டு தேவைப்படும்.
Cut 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 cut.
Thank you. நீங்களும் வாங்க, பிளட்டு கொடுங்க, சந்தோஷமா இருக்கும். மற்றவங்க நம்ம மனசு ஹாப்பியாக இருக்கும். Thank you, thank you, thank you. வணக்கம். இந்த விதை ஃபவுண்டேஷனில் பிளட் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எவ்வளோ உதவி எல்லாருக்கும் பண்ணியிருப்போம், அன்னதானம் பண்ணியிருப்போம், கோயில் உண்டியல்ல காசு போட்டிருப்போம். அதெல்லாம் எல்லாருக்கும் சேர்ந்தே எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிளட் கொடுக்கறதால ஒரு கேன்சர் பேஷண்ட் குழந்தைங்களுக்கு பிளட்டு ப்ளீடிங் டிசார்டர் குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படுது. கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, thank you. I look like TR ஒரு டைலாக் ஒன்றா பேசுகிறேன். ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நானே எதுவும் தெரியாது, காயத்தும் தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட குடம் மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட குடம். அக்கா டண்டன் அக்கா, அக்கா,
Great, super.
ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்க முடியும். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. நம்மளால அது பண்ணுவோம். ஓகேங்களா?
Thank you sir, thank you sir, thank you.
ஏன்னா நான் அப்படியே வண்டியில் வச்சுக்கணும். ஓகே, thank you. வரேன் Krish, thank you, bye bye, take care, பாய்மா, by. நல்லா அன்பாக பேசுகிறாங்க இந்த மாதிரி உள்ளங்கள். Bye bye bye. Okay, thank you, thank you sir. ரொம்ப சந்தோஷம் உங்கெல்லாம் பார்த்துங்க. நன்றி sir. Okay, thank you.
ஓகே, வந்தாச்சு, ப்ளட்டு கொடுத்தாச்சு. இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இந்த சர்டிஃபிகேட் கொடுத்து மனசை திருப்திப்படுத்த விட இங்கே இருக்கிற எல்லாருமே நல்லா அன்பாகவும் ஒரு அதிகப்படியான ஒரு ஆசையாகவும் பேசினாங்க. எங்கிட்ட ரொம்ப அன்பு செலுத்துனாங்க. நம்ம பிளட் தந்த ஒரு சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ ஏதோ ஒரு வகையில் ஒரு உயிரை சின்னதாக காப்பாற்றணும் இல்லையா, அது பெரிய சந்தோஷம். அதுவும் கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பிளட் ப்ளீடிங் டிஸார்டர் குழந்தைகளுக்கு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் தான் நம்மளுக்கு தேவை. நம்ம போகிறப்போ ஒன்றும் எடுத்துன்னு போக போகிறதில்ல. இருக்கிற என்னாச்சும் மற்றவங்களுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு போகலாம். Thank you. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தம்பிக்கு அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது. சாப்பாடு தரணும், அவங்க கூட கொஞ்ச நேரம் விளாட்ணும். போகலாம் வாங்க. ஓகே, ஓரத்தில் வச்சுரு. Okay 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 brothers and sisters, வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே வந்து பிளட் டொனேஷன் கேம்பில் சூரிக்கு ரெண்டு பிஸ்கட், மூணு பிஸ்கட் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. கிரிஷ், சூரி, கிரிஷ் சொல்லு, கிரிஷ், கிரிஷ் அவர் கொடுக்க சொல்லியிருந்தாரு. கிரிஷ் அப்புறம் டாக்டர்ஸ் இருக்காங்க. அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் சூர்யாவுக்கு இந்த பிஸ்கட் கொடுக்க சொன்னாங்க. இந்த கிரிஷ் தேங்க்யூன்னு சொல்லிடு.
Ken tago.
Girish thank you Girish, இதுவும் கொடுக்க சொன்னாங்க.
Ken tago.
Ah okay, thank you sir, thank you.
Ken tago.
Right, okay, வீட்டுக்கு வாங்க சொல்ல எல்லாரையும்.
வாங்க வீடு.
அங்கே ரெண்டு டாக்டர்ஸ் இருந்தாங்க. அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் டாக்டர், டென்டல் டாக்டர். அவங்க தான் இந்த பிளட் ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிறாங்க, பிளட் கேம்ப் ஆர்கனைசேஷன்ஸ், விதை ஃபவுண்டேஷன்ஸ். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் அந்த விதை ஃபவுண்டேஷனுக்கு. விதை
விதை பம் டடா.
பவுன் டேசா ஆ, நல்லா இருக்கு சொல்லு.
நல்லக்கு.
கிறிஷுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். கிறிஷுக்கு நல்லா இருக்கு சொல்லு. கிரிஷ், thank you Girish.
கேக்கு.
ரெண்டு டென்டல் டாக்டரும் உங்களுக்கு கேட்டாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
ஆ.
அவங்களும் ஹாய் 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 சொல்கிறேன்.
I.
I love you.
I do.
ம்.
I do to. வாங்க வீடு.
வீடு வாங்க. Okay, thank you.
Thank you.
சப்பாடி, சரியான வெயிலுங்க.